பத்தொன்பதாவதாக ஆஹ் ஒருவர் வந்து என்ன செய்யறாரு சொன்னார் அதாவது சூரியன் மறைந்து விடுகிறது அவர் நோம்பு திறந்துடுறார் சூரியன் நோ மறைந்து விடுகிறது அவர் நோம்பு திறந்து விடுகிறாரு அல்லது வந்து இந்த ஃப்ளைட்டு அந்த நோம்பு திறந்துட்டு அவர் ஃபிளைட்ல ஏறுறாரு சூரியன் மறைஞ்சிச்சு அவர் நோம்பு திறந்துட்டாரு பிளைட்ல ஏறுறாரு பிரயாணத்தோடு சம்பந்தப்பட்டது அதனால இந்த தலைப்புகையில் அது வருது ஆனா பிளைட்லேயர் வந்து என்ன விளங்குது சூரியன் வந்து அதாவது உதிச்ச நிலையில அவருக்கு என்ன செய்யுது அவர் விளங்கிக்கிறார் அதாவது பிரயாணம் என்ன என்ன செய்யல அதாவது சூரியன் என்ன மறையலை அப்படிங்கின்ற ஒரு முடிவு வாரளவுல சூரியனுடைய வெளிச்சவனா சர்வசாதாரணமாக வழங்கக்கூடிய அமைப்புல இருந்தால் இவருக்கு என்ன கடமை ஏன்னா அவர் இருந்து சூரியனை கண்டிட்டாரு ஆனா பூமியில இருந்தாரு சூரியன் மறைஞ்சிச்சு உண்மையிலே சூரியன் மறைஞ்சிட்டு லேயர் பிரயாணம் போறாரு சூரியன் என்ன செய்தாரு அவர் காண்டாருன்னு சொன்னால் இவர் வந்து நோக்கு பிடிக்கின்ற அவசியம் இல்லை அவர் பிரயாணி என்ற அடிப்படையில அது மட்டும் இல்ல அவர் பூமி நெருக்கூட அந்த சூரியன் மறைஞ்சாச்சு எனவே நோக்கு திறந்தாச்சு எனவே பிளைட்ல போட்டு ஃபிளைட்ல நேரம் கண்ட சட்டத்துக்கு மாற வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இந்த சந்தேகம் வந்து பலருக்கு வருவதை நம்ம பார்க்கிறோம் அவர் நோ முறைப்படி நோக்கம் முடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு பின்னால் வரக்கூடிய விஷயங்கள் அவரை பாதிக்காது